பண்டைய தமிழர்கள் எகிப்து வரைக்கும் வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க, அதுக்கான சான்றுங்கிறது இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு. எகிப்து பிரமிடுகள்லையே தமிழ் எழுத்து குறிப்புகள்லாம் இருக்குது.
ஒரு 6 பிரமிடுல கிபி 1ல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரையுமான இந்த காலகட்ட கல்வெட்டுகள் இருக்குல்ல, அதை கண்டெடுத்திருக்காங்க. 5 வெவ்வேறு பிரமிட்ஸ்ல 8 முறை இது போல பெயர் வந்திருக்குங்க. இன்னும் சில குறிப்புகள் சொல்ற விஷயம், அவர் இங்க கிட்டத்தட்ட ஆண்டு இருக்கலாம், லோக்கல்ல பெரிய ஆளா இருந்திருக்கலான்ற மாதிரி தான் சொல்றாங்க. சோ தமிழன் ஒருத்தன் அங்க போயிட்டு எந்த அளவுக்கு கொடி அசைச்சிருக்காப்லனா சாதாரண விஷயமா இது?
அதாவது இங்கேருந்து ஒரு தமிழன் வந்து அங்கே போயிருக்கான், அவனுக்கு பயங்கரமான ராஜ மரியாதைலாம் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் அவன் இருந்திருக்கான், அதனால தான் அவனுக்கான வேல்யூ அங்கே இருந்திருக்கு அப்படி இப்படின்னு இப்போது எகிப்தில் வந்து தமிழ் எழுத்து பொறிப்புகள் கிடச்சிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்ததுலேருந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அதெல்லாம் கொஞ்சம் உண்மை இல்லை. நம்மளுடைய பெருமையை நம்ம கொண்டாடணும், ஆனால் அது சரியாக கொண்டாடணும். கொஞ்சம் ஓவராக புகழ்ந்து கண்ணா பின்னான்னு கொண்டாடணும்னு வச்சுக்கோங்க, அது கிண்டலுக்கு தான் வழிவகுக்கும். அந்த இடத்துக்கு நம்ம நகரக்கூடாது. நம்ம யார், நம்மளுடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருந்திருக்காங்கங்கிற அந்த தடயத்தை நம்ம சரியாக எடுத்து அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். அதுலேருந்து நாம் இன்னும் நிறைய என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதோட இந்த சிகை கொற்றன் அப்படிங்கிறதுல இந்த சிகை அப்படிங்கிறது சமஸ்கிருதமாக இருக்கலாம் அப்படின்னு இப்போ கிளம்பியிருக்கு. இது இப்போ தான் கிளம்புச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஆய்வாளர்களே முன்வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரி, எந்த அளவுக்கு தவறு அப்படிங்கிறத எல்லாமே இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்ம அலசி ஆராய போகிறது ரீசண்டாக எகிப்தில் கிடைத்த தமிழி எழுத்து பொறிப்புகளை பற்றின ஆய்வு தான். வாங்க. சமீபத்தில் தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக ஒரு கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது நடத்தினாங்க. அந்த கான்ஃபரன்ஸில் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த இன்கோஸ்ட்ராஜ், அப்புறம் பிரான்ஸ் நாட்டை சார்ந்த சார்லஸ் கிமெட்டுங்கிற ரெண்டு ஆய்வாளர்கள் அவங்க எகிப்தில் இருக்கக்கூடிய கிங்ஸ் வேலி பகுதியில் நடத்தின ஆய்வு முடிவுகளை அவங்க வந்து ஒரு ரிசர்ச் பேப்பராக வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆய்வு கட்டுரை தான் இந்த அளவுக்கான ஒரு பெரிய அளவுக்கான அதிர்வலைகளை வந்து தமிழகம் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆய்வு கட்டுரையில் அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கேருந்து தமிழர்கள் அங்கே போயிருக்காங்க. எங்கே? எகிப்தில் இருக்கக்கூடிய கிங்ஸ் வேலி அப்படிங்கிற பகுதிக்கு போயிருக்காங்க. அப்படி போனவங்களுடைய பெயர்கள் அப்படிங்கிறது அந்த கிங்ஸ் வேலியில் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த கிங்ஸ் வேலியில் அந்த பெயர்கள் வந்தது இல்லையா, அந்த பெயர்களில் ஒருத்தருடைய பெயர் தான் அதிகமாக வந்து தென்பட்டிருக்கு. அதுதான் சிகை கொற்றன். அவருடைய பெயர் வந்து தமிழி எழுத்து பொறிப்பில் வந்து நமக்கு அங்கே கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு செய்தி வந்த உடனே பார்த்தீங்களா, ஒரு தமிழருடைய பெயர் அங்கே பொறிக்கப்பட்டிருக்குன்னா அவர் எவ்வளோ பெரிய ஒருத்தராக இருந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து அதிகமாக பரவிட்டுருக்கு.
இதில் முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடலாம். அங்கே கிடைச்ச தமிழ் எழுத்து பொறிப்புகள் அப்படிங்கிறது இவருடைய பேரை வந்து மரியாதையாக பொறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொறிக்கல. இப்போ ஒரு சில இடங்களில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டு பார்த்திங்கன்னா மரியாதையாக சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். இவர்தான் அவர் அப்படிங்கிற மாதிரி மரியாதை நிமித்தமாக இருக்க மாதிரியான ஒரு கல்வெட்டு இருக்கும். இல்லைன்னா அவருடைய நன்மைகளை சொல்கிற விதமாக ஒரு கல்வெட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, கீரன் வெட்டி கொடுத்த சமண படுக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு இருக்குது அப்படின்னா, கீரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சமண துறவிக்காக ஒரு படுக்கையை வந்து வெட்டி கொடுத்துருக்காரு கல்லில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கல்வெட்டு அப்படிங்கிறது நமக்கு எகிப்தில் கிடச்சிருக்கான்னு பார்த்தா இல்லை. அங்கே கிடச்சிருக்கிறது கிராஃபிட்டி. கிராஃபிட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் ஏதாவது ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு போகிறீங்க, அதாவது முக்கியமாக மானுமெண்ட், பழங்காலத்து சின்னங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா சும்மாவாக இருப்பீங்க, பல பேர் வந்து கிறுக்குவீங்க. வருங்கால சந்ததியினருக்கு நாம் வந்துட்டு போனது தெரிய வேணாமா அப்படின்னு ஒரு பேர் எழுதுவீங்க இல்லையா, அதுதான் கிராஃபிட்டி. இப்படி முக்கியமான இடத்துல மட்டும் இல்லை, கழுதை கண்ணில் படுற இடத்துலலாம் எழுதுகிற வழக்கம் இருக்கேன். காரு ரொம்ப நாள் நிறுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா பின்னாடி கண்ணாடி தூசி அரிசி வச்சுக்கோங்க, அதுலேயே வந்து நம்மளுடைய பேர் இருக்கணும்னாலும் பேர் எழுதிட்டு போகிற பழக்கம் இருக்குது. இப்படி எழுதி வைக்கிறோம் இல்லையா, இதுதான் கிராஃபிட்டி. இது எழுதுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வேண்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வேண்டல்ஸ் தான் இந்த சிகை கொற்றன். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கேருந்து வணிக ரீதியாக எகிப்துக்கு போன தமிழர்களுடைய குழுவில் இந்த மாதிரி சுற்றி பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. போனவங்க சும்மா இல்லாமல் கை அரிக்குதுடா, வருங்கால சந்ததியினருக்கு நான் வந்துட்டு போனது தெரிய வேணாமாடா அப்படின்னு பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட இந்திய மொழி சார்ந்த எழுத்து பொறிப்புகள் அப்படிங்கிறது இந்த கிங்ஸ் வேலியில் நமக்கு கிடச்சிருக்கு. அதில் அதிகமாக, அதாவது 2/3 யார் கிறுக்கி வச்சிருக்காருன்னா நம்ம சிகை கொற்றன் தான் கிறுக்கி வச்சிருக்காரு. இப்படி இந்த பகுதிக்கு போய் இவங்க தமிழ் எழுத்து முறையில் வந்து கிறுக்கி வச்சது தான் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு. அப்போனா இந்த மானுமெண்ட் வந்து கட்டப்பட்டப்பவே அவங்க அங்கே போகலை, அங்கே வந்து அதை எழுதி வைக்கலை, அவங்களுடைய பேரும் அதில் சேர்த்து எழுதப்படலை. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கிங்ஸ் வேலிங்கிறதே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ பிரமிடுன்னு நினச்சிக்கிறாங்க. அந்த பிரமிட் கட்டப்படும் போதே ஒரு தமிழ் அரசனோ இல்லை தமிழ் அரசனுடைய ஒரு பிரதிநிதியோ ஒருத்தன் போயிருக்கான், அவனுக்கு பயங்கரமான மரியாதை கொடுத்துருக்காங்க, அந்த எகிப்து பிரமிடில் அவனுடைய பெயர் இவன் வந்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. சரி, இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங்ஸ் வேலி அப்படிங்கிறதுனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த கிங்ஸ் வேலி. இது குகை அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது நிறைய மலைப்பகுதி இருக்குது. மலைக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களில் கொடைஞ்சு குகைகளை உருவாக்கி அதுக்குள்ளே அவங்களை ஆட்சி செஞ்ச அரசர்களை வந்து அடக்கம் பண்ணாங்க. யார்? பண்டைய எகிப்தியர்கள். அடக்கம் பண்ண அரசர்கள் வந்து பல தலைமுறைகளாக எகிப்தை ஆட்சி செஞ்ச அரசர்கள். அதாவது கிமு 1500களில் இருந்து கிமு 1069 காலகட்டம் வரைக்கும் எகிப்தை ஆட்சி செஞ்ச அரசர்களை இந்த மாதிரியான இடத்துல போய் அடக்கம் பண்ணாங்க. அப்படி அடக்கம் பண்ணது எல்லாமே அரசர்களாக இருந்தனால அந்த பகுதிக்கு கிங்ஸ் வேலி அப்படிங்கிற பேருங்கிறது காலப்போக்கில் உருவாயிடுச்சு. இந்த கிங்ஸ் வேலியில் தான் எகிப்து அரசர்கள்லேயே ரொம்ப பிரபலமான துதக்கமுன்னுடைய கல்லறை அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த அரசர்களுடைய கல்லறை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலான ஓவியங்களோடு இருக்கும். எகிப்தியர்களுடைய பழக்கம், அவங்களுடைய கடவுள்கள், கலாச்சாரம், இது எல்லாத்தையுமே பிரதிபலிக்கக்கூடிய ஓவியங்களை அதில் வந்து உருவாக்கியிருந்தாங்க. பொக்கிஷங்களை அங்கே புதைச்சி வச்சுருந்தாங்க. இப்படி பல விஷயங்களை வந்து இந்த கல்லறைக்குள்ளே அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த கல்லறைங்கிறது அதுக்கப்புறமா சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு. எப்போ இது ரொம்ப அதிகமாகச்சுன்னா, கிரேக்கர்கள், ரோமானியர்கள் அந்த பகுதியை ஆட்சி செய்ய ஆரம்பிக்கும் போது அது இன்னும் ரொம்ப அதிகமாகவே சுற்றுலாத்தலமாகவே மாறிடுச்சு. இப்போ நம்ம அந்த பகுதிக்கு போவேணாம். இப்படி சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு இடமா அது மாறிச்சு இல்லையா? அந்த டைமில் தான் இங்கே இருந்து சிகை கொற்றன் அப்படிங்கிறவர் போயிருக்காரு. அவர் போய் சுற்றி பார்த்துருக்காரு. சுற்றி பார்த்ததோடு நிற்காம நம்ம வந்துட்டு போனோம் அப்படிங்கிறத பதிவு செய்கிறதுக்காக சிகை கொற்றன் வர கண்டனன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இப்படி ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, ஒரு 6 கல்லறைகளில் இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காரு சிகை கொற்றன். இந்த கிங்ஸ் வேலி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரும் பகுதி தான் இந்த கிங்ஸ் வேலி. இதில் நீங்கள் அந்த மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே கல்லறைகள். இதில் ரவுண்டு செய்யப்பட்டு மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, இது எல்லாமே நமக்கு தமிழ் எழுத்துகள் கிடைச்ச கல்லறைகள். இந்த தமிழ் எழுத்துகளோட இந்தியா சார்ந்து இருக்கக்கூடிய மொழிகளுடைய எழுத்து குறிப்புகளும் அங்கே நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது பிராமி எழுத்துக்களில் நமக்கு பெயர்கள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி காந்தஹாரில் பயன்படுத்திக்கிட்டு இருந்த குரோஷி அப்படிங்கிற இன்னொரு மொழியிலையும் நமக்கு வந்து அங்கே எழுத்து பொறிப்பு அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. எல்லாருமே பேர் தான், வந்துட்டு போனவங்க நான் வந்து போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேர் எழுதியிருக்காங்க. இதில் ஒரு சில பேர்லாம் ஒரு முக்கியமான மானுமெண்ட்ஸுக்கெலாம் முக்கியமான நபர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்க விசிட்டர் ரெஜிஸ்டரில் அப்படி கையெழுத்து போடுவாங்க இல்லையா,
அந்த விசிட்டிங் அட்டண்டன்ஸ் ஒன்று இருக்கும் பாருங்க, அதை வந்து பார்த்துட்டு போனா இதெல்லாம் நான் குறிப்பா இதை பத்தி இட்டுட்டு போறேன்னு சொல்லி எழுதிட்டு போவாங்க. இந்த பழக்கம் அங்கிருந்து வந்துச்சு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது.
இதெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கிறுக்கல், ஒரு கிராஃபிட்டி. அவங்க அப்படி கிராஃபிட்டியாக எழுதி வச்சது தான் இன்றைக்கி நமக்கு இவ்வளோ பெரிய ரிசர்ச் மெட்டீரியலாக மாறி இருக்கு. சரி, இது முதல் முதல்ல எகிப்தில் இந்த மாதிரி பெயர்கள் கிடச்சிருக்கா, தமிழர்களுடைய பெயர்கள், தமிழ் எழுத்து பொறிப்புகள் கிடச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை, மிரண்டுருவீங்க. தமிழர்கள் தொன்மையான காலத்தில் இருந்தே எகிப்து நாட்டோட வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எத்தனையோ தரவுகள் நமக்கு கிடச்சிருக்கு. நாம் இந்த மாதிரி எழுத்து பொறிப்புகள், இந்த மாதிரியான கிராஃபிட்டிஸ் அதை மட்டுமே நாம் இப்போதைக்கு எடுத்து பார்க்கலாம். எகிப்தில் கோர்ரூமி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல தமிழ் எழுத்து வடிவம் நமக்கு கிடச்சிருக்கு. நந்தை கீரன் அப்படிங்கிற ஒருத்தருடைய பெயர் அதில் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதே மாதிரி மயோஸ் ஹாமாஸ் அப்படிங்கிற இடத்துல காணன், சாத்தன் அப்படிங்கிற பெயர் நமக்கு கிடச்சிருக்கு. Berenike அப்படிங்கிற இன்னொரு இடத்துல கொற்ற பூமான் அப்படிங்கிற இன்னொரு பெயருங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. இந்த கொற்ற பூமான் அப்படின்னு கிடச்சதுலையா Berenike, இந்த பெரினிகேல தான் இங்கே வந்து முதல்ல ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காரு. அங்கே இருந்து கிங்ஸ் வேலிக்கு போகலாம் அப்படின்னு அவர் கிளம்பி போய் அங்கே அவர் பார்த்ததுக்கப்புறமா தான் இந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் அவருக்கு கண்ணில் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் முதல் முதல்ல இந்த தமிழ் எழுத்துக்களை வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கலை. அதுக்கு முன்னாடியே வந்து ஒருத்தர் வந்து இதை வந்து பார்த்துருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும். இந்தியாவுக்கும் நீங்கள் ஆப்பிரிக்கா கண்டம், குறிப்பாக மிடில் ஈஸ்ட்டை நோக்கி வரக்கூடிய அந்த கடல் பகுதியில் ஒரு தீவு அப்படிங்கிறது இருக்குது. அந்த தீவுடைய பேர் ஸ்கோட்ரா. இந்த தீவு ஒரு காலகட்டத்தில் இந்த கடல் வணிகம் செஞ்சாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இளைப்பாறக்கூடிய ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு தீவாக இருந்திருக்கு. இந்த தீவில் சுண்ணாம்பு பாறைகள் அதிகமாக இருந்திருக்கு. அந்த பாறைகளை குடஞ்சு குகைகள் உருவாயிருக்கு. இயற்கையாகவே வந்து குகைகளும் அங்கே உருவாயிருக்கு. இந்த குகைகளுக்குள்ளே இப்படி கடல் வணிகம் செஞ்சாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஓய்வு எடுத்திருக்காங்க. இப்படி ஈஸ்ட் பகுதியிலிருந்து மிடில் ஈஸ்ட்டை நோக்கி வரக்கூடிய கடல் வாணிபர்கள் தங்கின ஒரு இடமாக அந்த இடம் இருந்திருக்கு. அந்த குகையெல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமான குகைகளாக இருக்குது. அந்த குகைகளுக்குள்ள தமிழி எழுத்து பொறிப்புகள் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. நிறைய தமிழ் பெயர்கள், சாத்தன், கீரன் மாதிரியான பெயர்கள்லாம் அங்கே நமக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாமே இங்கோவுக்கு நல்லா தெரியும். ஆனால் அவருக்கு தமிழ் தெரியாது, தமிழ் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம் அவரால் கணிக்க முடிஞ்சது, இன் விகுதி வரக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய கீறல்ங்கிறது ஒரே மாதிரி இருக்கும். அதை பார்த்து இது கண்டிப்பாக தமிழியாக தான் இருக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அதுக்கப்புறமா தான் அவர் சார்லட் கிட்ட உதவி கேட்குறாரு. சார்லட் அதுக்கப்புறமா படிக்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் பார்த்தது வந்து தமிழி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழ் எழுத்து பொறிப்பு முதல்ல கண்டுபிடிக்கலன்னா யார் அதை கண்டுபிடிச்சா அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா 200 இயர்ஸாக வந்து இது ஓப்பனில் இருந்த ஒரு இடம். இதை பற்றின நிறைய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இது என்னங்கிறதெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்களால புரிஞ்சிக்க முடியாமல் போயிருக்கு. முக்கியமாக ஒருத்தரை சொல்லணும், ஜூல்ஸ் பைலட். இவர் வந்து 1926 ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறார். இந்த கிங்ஸ் ஆஃப் வேலியில் என்ன மாதிரியான இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டுகள் இருக்குது, அதோடைய அர்த்தம் என்ன, கிரேக்க லத்தீன் மொழியில் என்னெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவர் வந்து பட்டியலிடுறார். அதில் அவருக்கு தெரியாத புரியாத மொழியில் இருந்த கிற்கல்களையும் அவர் குறிப்பிடுறார். அது ரொம்ப தெளிவாக, அதாவது இந்த அரசருடைய கல்லறையுடைய வாசலில் இதை எழுதி வச்சுருக்காங்க, இது என்ன மொழின்னு எனக்கு தெரியல, இது வந்து இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு அதுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. இது நம்மளுடைய ஆய்வாளர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கு. முதல்ல இங்கோ வந்து இது தமிழியாக தான் இருக்கும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறாரு. சார்லட் கிட்ட உதவி கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கும் போது தமிழி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜூல்ஸுடைய புத்தகத்தை அடிப்படையாக வச்சு பல இடங்களில் இருக்கக்கூடிய தமிழி எழுத்து கீறல்களை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தாண்டி இன்னும் ஒரு சில தமிழ் எழுத்து கீறல்களையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் பல எழுத்துக்கள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. அதில் அழிஞ்சு போகாமல் இருந்த தமிழ் எழுத்துக்களை தான் இப்போ நமக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி அதற்கான விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் கடகடன்னு. இந்தியாவுடைய பண்டைய மொழி குடும்பத்தை சார்ந்த எழுத்து பொறிப்புகள், அதாவது கீறல்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பல இடங்களில் கிடச்சிருக்கு. 30 இடத்துல கிடச்சிருக்கு. அதில் அதிகமாக தமிழ் எழுத்துக்கள் தான் கிடச்சிருக்கு. அப்படி கிடச்ச தமிழ் எழுத்துக்கள்லையும் யார் பேர் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம சிகை கொற்றன் அப்படிங்கிறவருடைய பேர் தான் இருக்குது. சிகை கொற்றன் அப்படிங்கிறவருடைய பேர் மட்டும் இல்லை, கோபன் அப்படிங்கிறவருடைய பேர் இருக்குது, பேரா நத்ததன் அதாயன் அப்படிங்கிற பேர் இருக்குது, இளையான் முத்தன் பாண்டி சாத்தன் சாத்தவன் விரைவன் அப்படிங்கிற பெயர்கள்லாம் கூட அதில் பதிவாயிருக்கு. இது போக Berenike பகுதியில், அதாவது இந்த கிங்ஸ் வேலியில் இல்லாமல் Berenike பகுதியில் சமஸ்கிருத மொழி அடிப்படையிலான எழுத்து பொறிப்புகள் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. அது எழுதப்பட்டது பிராகிருதமில், ஆனால் அது சொல்லக்கூடிய செய்திங்கிறது சமஸ்கிருதத்தில் வந்து இருந்திருக்கு. அதுபோக காந்தகார் பகுதியில் புழக்கத்தில் இருந்த கரோஷ்டி மொழியில் தாதவர்மன் அகதோ, அதாவது தாதவர்மன் வந்தான் அப்படிங்கிற அர்த்தம் தரக்கூடிய கீறல் அப்படிங்கிறதும் இங்கே கிடச்சிருக்கு. ஷஹராஸ்திய அரசவையிலிருந்து தூதுவனாக இந்திர நந்தி வந்தேன் அப்படிங்கிற அர்த்தத்தை தரக்கூடிய பிராகிருத மொழியில் எழுதின கீறல் அப்படிங்கிறதும் இங்கே இருக்குது. இப்படி இந்த எழுதப்பட்ட பெயர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரே குவியலில் கிடைக்கிது. அதாவது எங்கேயாவது ஒரு தமிழி பெயர் கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு பக்கத்து பக்கத்துலேயே இந்த பெயர்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. ஸோ இது வந்து எந்த மாதிரி புரிதல் நமக்கு தருது அப்படின்னா, ஒன்று இவங்க ஒரு குரூப்பாக போயிருக்கலாம், ஒரு குழுவாக போய் அதை எழுதியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தனித்தனியாக போயிருக்கலாம். பார்த்தா இது நம்ம ஊருக்கார பையன்டா, அதனால் நம்மளும் அங்கே எழுதி வைக்கலாம்டா அப்படின்னு பேருக்கு கீழே எழுதி வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. இப்போ நாமளும் அப்படி தானே பண்ணுவோம். ஏதாவது ஒரு ஊர் பக்கம் போனால் தமிழ் பேரில் ஏதாவது எழுதி வச்சிருந்தா நம்ம ஊருக்காரங்க வந்துட்டு போயிருக்காண்டா, நாமளும் எழுதி வைப்போம்டான்னு கீழே பேர் எழுதி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட எழுதி வச்சிருக்கலாம். இதில் சிகை கொற்றன் மட்டும் ரொம்ப தனிச்சு தெரிகிறார். ஏன்னா அவர் எழுதி வச்சிருக்கிறது எல்லாமே பல இடங்களில் உயரமாக இருக்குது. உயரம்னா பயங்கர உயரத்தில் இருக்குது. வாசல் நிலைக்கு மேலே தன்னுடைய பெயரை வந்து எழுதி வச்சிருக்காரு. அது எப்படி ஒரு 9 அடிக்கிட்டையாவது இருக்கும் அப்படின்னு சார்லட் சொல்கிறாங்க. அவ்வளோ உயரத்தில் போய் அதுக்கு மேலே உட்காந்து எழுதியிருக்காருன்னா எப்படி அவ்வளோ உயரத்துக்கு அவரால் போக முடிஞ்சது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த எழுத்து கீறல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே கிபி 1ஆம் நூற்றாண்டுலேருந்து 2ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துக்குள்ளே நம்ம அடக்க முடியும். அந்த காலத்தை சார்ந்தவங்களாம் அவங்க இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த காலக்கணிப்புங்கிறது எப்படி வருது? நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த அரசனுடைய தூதனாக நான் இங்கே வந்தேன் அப்படின்னு எழுதியிருக்காருன்னு. அந்த அரசனுடைய காலங்கிறது கிபி 1லேருந்து 2ஆம் நூற்றாண்டு. அதே மாதிரி இந்த தமிழ் எழுத்து வடிவங்கிறது அதுக்கப்புறமா மாற்றம் அடைய ஆரம்பிக்குது. இந்த தமிழ் எழுத்து வடிவம் மாற்றம் அடையிறதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டமாக இந்த கிபி 1லேருந்து 2 நூற்றாண்டை வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு கேள்வி அப்படிங்கிறது வருது. என்னென்னா, சிகை கொற்றன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணியிருக்காரு. என்ன ஃபார்முலானா, கிரேக்கர்களுடைய ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணியிருக்காரு. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்தேன், அவன் வந்தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று தேர்ட் சென்டென்ஸில் இருக்கும், இல்லைன்னா நான் வந்தேன்பா அப்படின்னு பதிவு பண்ணுறதுக்காக இருக்கும். ஆனால் சிகை கொற்றன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சிகை கொற்றன் வர கண்டனன் அப்படின்னு எழுதியிருக்காரு. இது வந்து கிரேக்கர்கள் எழுதக்கூடிய வழக்கம். நீங்கள் கிரேக்கர்களுடைய ஒரு சொலவடை கூட ஒன்று இருக்குது, he came, he saw, he conquered அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ரோமானியர்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
இந்த வந்தேன் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற வழக்கம் கிரேக்கர்களுக்கு தான் இருக்குது. அதே மாதிரி தான் சிகை கொற்றனும் எழுதியிருக்கார், நான் வர கண்டேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காருங்கிறதுனால ஒருவேளை கிரேக்க காலத்தை சார்ந்தவராக அவர் இருக்கலாம், அதனால் காலத்துக்கு முந்தினவராக அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்மளால் அது கன்ஃபார்ம் பண்ண முடியல. இது போக இந்த பெயருக்கான அர்த்தத்துலேருந்து நம்மளால் என்ன புரிஞ்சுக்க முடியும், அதுக்கு போகலாம். கொற்றன் அப்படிங்கிறதுக்கு வீரம், வலிமை அப்படிங்கிற அர்த்தம்லாம் நமக்கு வரும். நிறைய அரசனுடைய பெயர் வந்து நமக்கு கொற்றன் அப்படிங்கிற பெயரில் இருந்திருக்கு. சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா பிட்டங்கொற்றன் அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னன் வந்து ஆட்சி செஞ்சிருக்கான். அவனை பற்றி பாடின பாடல் அப்படிங்கிறது நமக்கு சங்க இலக்கியத்தில் வந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, அரசர்களுடைய குடை இருக்கு இல்லையா, அவனுடைய குடை அப்படிங்கிறது வெண்கொற்ற குடை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அரசனுக்கு இணையான குடை, அரசன் ஆட்சி செய்கிறது அந்த குடைக்கு கீழே இருந்து தான் அப்படிங்கிறத அர்த்தம் அது கொடுக்குது. இப்படி தமிழ் சொல்லாக இது இருக்குங்கிறது மட்டும் இல்லை, இந்த பெயர்கள் தமிழ்நாட்டில் கூட கிடச்சிருக்கு. சேரர்களுடைய தலைநகரமான கரூரில் புகழூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல கல்வெட்டு நமக்கு கிடச்சிருக்கு. என்ன மாதிரியான கல்வெட்டு அப்படின்னா, சமண துறவிகளுக்கு கல்படுக்கைகளை வெட்டி கொடுத்தவர்களுடைய பெயர்கள் அப்படிங்கிறது அதில் இருக்குது. அதில் கொற்றன் பெயர் இருக்குது, கீரன் பெயர் இருக்குது, சாத்தன் பெயர்லாம் இருக்குது. இதே பெயர்கள்லாம் நமக்கு எகிப்துலேயும் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஸோ இந்த பெயர்கள் எல்லாமே தமிழர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பெயர்கள். அந்த பெயர்களோட தாங்கின ஒரு தமிழர்கள் குழு அப்படிங்கிறது வணிகம் செய்கிறதுக்காக இங்கே இருந்து எகிப்துக்கு போயிருக்கு. இந்த பெயர்களை வச்சு இவங்க யாராக இருந்திருப்பாங்க, வணிகர்களாக இருந்திருப்பாங்களா அப்படிங்கிற கேள்விங்கிறது நமக்கு உருவாகுது. ஏன்னா இதில் வணிகர்களும் இருந்திருக்கலாம், வீரர்களும், அவங்களுக்கு பாதுகாப்பாக போன வீரர்களும் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்க தோணுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பேரா நத்ததன் அதாயன் அப்படிங்கிற பெயர் இருக்கு இல்லையா, இவர் வந்து ஒரு பொற்கொள்ளராக இருக்கலாம் அப்படின்னு நம்மளால் ஊகிக்க முடியும். ஏன்னா இந்த தத்தன் அப்படிங்கிறது தமிழ் பெயர். சங்ககால புலவர்களில் தத்தன் அப்படிங்கிற பெயர் கொண்ட புலவர்கள்லாம் இருந்திருக்காங்க. குறுந்தொகையில் கூட ஒரு புலவருடைய பெயர் வரும். இந்த தத்தன் அப்படிங்கிறது தட்டான் அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தட்டான் அப்படிங்கிறது என்னென்னா பொற்கொள்ளர்களை குறிக்கும். வெள்ளி, தங்கம் மாதிரியான விலை மதிப்புள்ள பொருட்களில் வந்து நகை செய்கிறவங்கள தட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் ஒரு பொற்கொள்ளராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்மளால் வர முடியும். இந்த மாதிரி பெயர்களில் இருந்து ஓரளவுக்கான புரிதலை நம்மளால் எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சாத்தன் அப்படிங்கிறது வந்து ஒரு குழுவுடைய, ஒரு வணிக குழுவுடைய தலைவன். சாத்துதல் அப்படிங்கிறது வந்து வணிகம் செய்கிறது அப்படிங்கிறத குறிக்கும் தமிழ் சொல்லலை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேருதல், சாறுதல் அப்படிங்கிறதுலேருந்து இந்த சாத்தன், சாத்தல் அப்படிங்கிறது வந்திருக்கும். இந்த குழுவுக்கு தலைவன் அப்படிங்கிறவனை சாத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. சீழ்தலை சாத்தனார் அப்படிங்கிறதோடைய அர்த்தம் என்னென்னா, அவர் வந்து ஒரு சாத்தன், அவர் வந்து ஒரு வணிக குழுவுடைய தலைவராக இருந்திருக்கார். இந்த சாத்தன் அப்படிங்கிற பேர்லேருந்து நாம் ஒரு கேரவன் போயிருக்கு, ஒரு வணிக குழு போயிருக்கு, அதுக்கு ஒரு தலைவராக ஒருத்தர் போயிருக்காரு, அவர் வந்து இந்த இடத்துல எழுதி வச்சிருக்காருங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வர முடியும். அதே மாதிரி இந்த சிகை கொற்றன் அப்படிங்கிறது ஒரு படை வீரனுடைய பெயராக இருக்கலாம், இல்லை அந்த படைக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பெயராக இருக்கலாம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்மளால் வர முடியும். இதில் இந்த சிகை அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருதமாக இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்களே கருதுகிறாங்க. ஏன்னா சிகை அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல்லாக இன்றைக்கி புழக்கத்தில் இருக்குது. சீயக்காய் அப்படிங்கிற நாம் சொல்கிறத அவங்க சிகைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சிகை அப்படின்னா தலைமுடி அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய பொருள். அதனால் இது சமஸ்கிருதமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு அவங்க வராங்க. ஆனால் இந்த சிகை அப்படிங்கிறது தமிழ் சொல் தான். தமிழில் இருந்து சமஸ்கிருதம் அதுக்கு பிறகு கடன் வாங்கின ஒரு சொல் தான் இது அப்படின்னுங்கிறது தான் தமிழ் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் நாம் அதுக்கு மாற்று கருத்து வைக்கலாம். இல்லை இது இப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அடிப்படையில் தான் இதையும் சொல்கிறாங்க. இது சரியாக பொருந்தக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. சிகை அப்படிங்கிற சொல்லுங்கிறது பழந்தமிழ்லேருந்தே புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இந்த சிகை அப்படிங்கிறதுக்கு குறைவு, குறைந்த அளவு அப்படிங்கிற ஒரு பொருளுங்கிறது தமிழில் இருக்குது. சங்க பாடலில் கூட சிகை அப்படிங்கிற இந்த சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு பாட்டில் தலைவன் மீது தலைவி வந்து கோபத்தில் இருக்கா. ஆனால் அந்த கோபம் குறைவான அளவுக்கு, கம்மியான அளவுக்கு இருக்குது. ஆனால் தலைவனுடைய செயல்களால் அவளுக்கு அந்த கோபங்கிறது அதிகமாகி கண்ணு செவந்து போயிடுது. இதை தெரிவிக்கக்கூடிய விதமாக ஒரு பாடல்ங்கிறது சங்க பாடலில் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி சிகை அப்படிங்கிறதுக்கு உண்டி கவளம், சாப்பாட்டு கவளம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. சிகை அப்படிங்கிறதுக்கு வட்டி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஸோ இந்த சிகை கொற்றன் அப்படிங்கிறது இதில் இருந்து ஏதாவது ஒரு சொல்லை குறிக்கக்கூடிய ஒன்றா இருந்திருக்கலாம், இல்லை அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த ஏதாவது ஒரு தமிழ் சொல்லாக கூட அது இருந்திருக்கலாம். அதனால் சிகை அப்படிங்கிறத ஒன்றை வச்சுக்கிட்டு அது சமஸ்கிருதம் தான், அவர் சமஸ்கிருதத்தை கற்றுக்கிட்ட ஒரு தமிழராக இருந்திருப்பாருங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. ஏன்னா சிகை அப்படிங்கிறதுக்கு பல பொருள் அப்படிங்கிறது தமிழ்லையே நமக்கு இருக்குது. இதை பற்றின இன்னும் கூடுதலான விவரங்கள் வந்து நமக்கு இன்னும் டீட்டெயிலான ரிசர்ச் பேப்பராக நமக்கு கிடைக்கும் போது தான் நம்ம அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்க முடியும். இவங்களுடைய கம்ப்ளீட் ஸ்பீச் அப்படிங்கிறத தமிழ்நாடு தொல்லியல் துறை அவங்களுடைய யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது லைவாக நடந்திருக்கு, அது இன்னும் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக போய் அதை ஃபுல்லாக கேட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக கேளுங்க, மிஸ் பண்ணாமல் கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆய்வு கட்டுரை அது. அதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே பிக் பஸ், இந்த சிகை கொற்றன் யார், அவருடைய பெயர் எப்படி எகிப்துக்கு போச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலுங்கிறது உங்களுக்கு இதிலிருந்து கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இவங்களுடைய முழுமையான ரிசர்ச்சை நம்ம ஃப்யூச்சரில் கிடச்சிது அப்படின்னா அதை பற்றி இன்னொரு டீட்டெயிலான வீடியோ அப்படிங்கிறத போடலாம். ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, ஒருவேளை இந்த மாதிரி யாராவது கிறுக்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா திட்டாதீங்க, கொஞ்சம் அன்பாக வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய இடமா இருந்ததுன்னா அங்கே போய் உங்கள் பேரெல்லாம் கிறுக்கி வச்சிடாதீங்க, அதையும் பார்த்துக்கங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.